இனிய காலை வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள்.
சின்னாக்கு வணக்கம்.
வணக்கம் முருகன்.
காலை இனிமையாக சந்திச்சிருக்கிறோம்.
ம்.
இன்றைக்கு வியாழக்கிழமை, இன்றைக்கு 5/12/2024. இன்னும் 20 நாள் கிடக்கு ஒரு விஷயத்துக்கு. என்னத்தை சொல்லுவோம்?
கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸுக்கு.
அவருக்கு இந்த கிறிஸ்மஸ்ண்டா ஒரு கிளி இழப்பு தான்.
கிறிஸ்மஸ் வர்றதுக்கு இனி ஒட்டிய ஒளி விழா அங்கங்கே காரண இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கும்.
கனடாங்கள்லாம் நடக்கும்.
இன்றைக்கு கார்த்திகை 20ஆம் நாள். கார்த்திகை எங்களுக்கு முடிய போது மார்கழி முடிஞ்ச ஒரு வயசு வந்துடுமே நாங்காரு கட்டாவுல.
<laughs> ம்.
உனக்கு என்ன இப்போ என்ன 20 21 வாங்க கீபத்தே போட்டு கொண்டாட போறியா அடுத்த முறை?
ஆசை கொண்டு இருக்கு பாப்போம்.
எனக்கு 27 ஆக்கும் என்ன எனக்கு அடுத்த விரியம் துவங்க போகுது.
யாராவது 27 என்ன உங்களுக்கு?
ஓ 27, உனக்கு 21.
21.
பரவாயில்ல.
21ஆம் பர்த்டே எல்லாரும் விஷ் பண்ணுங்க என்ன.
அங்கே பாரு சிரிக்கணும் மக்கள்.
ம்.
பாப்போம் செய்தியே.
ம்.
நேற்றெல்லாம் பெரிய விஷயங்களெல்லாம் நடந்திருக்கு. உனக்கு தெரியும் முதல்ல பெரிய சம்பவங்கள் எல்லாம் நடந்தாங்க நேற்று.
சம்பவங்களா?
அது பேர் தனியாக கதைப்போம், பின்னரும் பாரு.
இரவுக்கு கேட்டு நான் கொஞ்சம் விஷயம் பார்ப்போம்.
கதைப்போம்.
ம். ம்.
ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம். கொள்கை பிரகடனம் வாக்கெடுப்பின்றி, வாக்கெடுப்பு வைக்கல, ஒரு தருமே எதிர்ப்பு இல்லையா, எல்லாம் கொண்டு சொல்லிட்டாங்க. சரியா இருந்தாலே எதிர்ப்பு வரும். நேர்மையாக நடந்தால்
அப்போ ஒரு வாக்கெடுப்பு ஒன்றும் இல்லை.
ஒன்றுமில்லை. வாக்கெடுப்பு கொண்டு ஒரு தரம் கதைக்காம இல்லை, எல்லாரும் ஓகே, அது பிரச்சனை நல்ல உரையாக கிடக்குன்னு. ஆனால் எங்கண்ட ஒரு உரையை ஒன்று சொல்லி அவர் அந்த இனப்பிரச்சனை பற்றி ஒன்றும் கதைக்க இல்லையா, இந்த காணா போன பற்றி இன பிரச்சனை அது கொஞ்சம் கவலை கொஞ்சம் வெளியிட்டுனோம்.
ஆ ஆ. ஆ. ம்.
மற்றும்படி எல்லாம் ஓகே விட்டாச்சு, எல்லாம் பார்ப்போம் உண்டு.
ம்.
இஞ்சால பயங்கரவாத சட்டத்தின் கைதான யாழ் இணுவிலை சேர்ந்த இளைஞன் பிணையில் விடுதலை.
ஆ விட்டுருவாங்க, நான் சொன்னேன் தானே.
அதை விட்டுட்டாங்களா அவங்கள அவங்க ஏதோ பிடிக்கிற ஒரு ஒரு அது ஒரு ஆதாரம் இல்லையா. நீதிபதி கேட்டாராம் அந்த ஆதாரத்தை கொண்டா இந்த ஆதாரத்தை கொண்டாண்டா ஒன்றும் இல்லைண்டாங்க.
ஓ! அது என்னென்றால் அந்த பொதுமக்களுக்கு வந்து இப்போ நீதிமன்றம் இப்படி தான் கேட்கும். பொதுமக்கள் இதனால் ஏதாவது அப்படியே கேட்டவங்க.
ஓ பிரச்சனை ஓ அது அப்படித்தானே கேட்பார்.
அப்போ எங்கே ஆதாரம்? நீங்கள் சொல்கிறீங்க பொதுமக்களுக்கு இது அதனால் பாதிப்பு கலகத்தை ஏற்படுத்துகிறாங்கண்டு.
ஒன்றும் இல்லை,
அப்போ ஆதாரத்தை கொண்டு வாங்கன்னு இல்லையென்றால்
ஒரு ஆதாரம் இல்லை. ஆதாரம் இல்லாமல் ஒரு தடவை எப்படி நீங்கள் விளக்கமறியலில் வச்சிருப்பீர்கள், முடியாது விடு புனை என்று நீதிபதி விட்டுட்டேன்.
வச்சிருப்பீங்கள். நல்ல விஷயம் என்ன?
நல்ல விஷயம்.
ம்.
கிளிநொச்சி இனியாவது கவனமாக இருக்கும்.
ஆ எதுக்காக?
இப்போ இது வந்து விட்டுட்டாங்கன்னு போடும் இது
ஆ இதுதான் நான் ஆனந்தபுரம் சொல்கிறது. இப்படி இப்போ தெரியும் தானே.
பிறகு பேருந்து விளையாடுற இல்லை பேருந்து.
செல்லம் கொடுத்தா தந்தா அப்புறம் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது.
ஓ இங்கே பாரு நுழம்பு. ஓ கிளிநொச்சி வர்த்தக நிலையத்தில் தீ விபத்து.
ம். ம்.
அது என்னத்துக்காண்டி கண்டுபிடிக்கணுமே என்ன.
அடிக்கடி அங்கே எரிக்கிறதான் வேலை.
ஓ அடுத்த வருட இறுதியில் மாகாண சபை தேர்தல்.
ம்.
தமிழரசு கட்சி எம்பிக்களிடம் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. இஞ்சி
அதான் போய் சந்திச்சிருக்கணும்.
எல்லாரும் போட்டு எடுத்து நிற்கணும். ஜனாதிபதி நடுவில்
ம்.
ரெண்டு ஒன்று. இங்கே தமிழரசு கட்சி என்ன எவ்வளோ வேணும்
ஆ அழகான தமிழரசு கட்சிக்காரர்.
அப்போ என்ன? சரி கொஞ்சம் விஷயத்தையும் சொல்லி இருக்கிறார் என்ன.
அடுத்த வருஷம் இறுதியில்ன்றா.
ஓ உறுதி அது உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று முன்னுக்கு வருது துவக்கத்தில்.
ஆ.
அப்போ எல்லாத்துக்கும் காசும் வேணுமே.
ம்.
பூனரில் நீரில் மூழ்கிய நிலையில் சடலம் மீட்பு.
என்ன செய்யறது? குளிக்க போனாங்களோ? பள்ளிக்குடா பகுதியைச் சேர்ந்த செல்லையா கனிஷ்டனான 60.
69 வயசு.
இவர் என்ன இருக்க போனவர்?
வயசு போயிட்டு தண்ணி வச்சு தண்ணிக்கு அங்கேயும் விழுந்தா தெரியல.
சரி.
ம்.
திடீர் சுகவீனம், யாழ் அரியாலையில் இளம் தாய் மரணம். இது திடீர் திடீரெண்டெல்லாம் வருத்தங்கள் வருது. 38 வயது இளந்தாய் இறந்துக்கிறா, என்னத்துக்குன்னு தெரியல.
ம்.
இஞ்சால தரமற்ற 500க்கும் அதிகமான மருந்துக்கள் புழக்கத்தில். ஐயோ, அப்போ மருந்தெடுக்கிறோம் பயம் என்ன?
நான் தான் எடுக்கிறேன் உண்டு.
தேசிய மருந்தாங்க வெந்த மாதிரியெல்லாம் வந்து நின்றீங்க. இப்போ இந்தியாவில் வேற ஒரு ஆளை படம் போட்டிருக்கு.
<laughs>
மேதகுவுக்கு வீர வணக்கம், தமது கன்னி உரையில் அர்ச்சுனா. அதையும் காட்டுவோம்.
டக்குன்னு அந்த அர்ஜுனாக்கு கண்டோன்னா டக்குன்னு அவர். ஆ.
படம் போட்டு பேப்பரில் அது என்ன தலைகரணமாக தெரியுது படம் என்ன நேராக தெரியுது, எழுத்து வேறையா தெரியுது இல்லையே.
ம். ம். இல்ல, நேரா தான் தெரியுது. ஆ. இல்ல, அப்படிதான் தெரியும். இல்ல, இல்ல.
ஆ சரி சரி, நான் ஆம்புலன்ஸ் மாதிரி நினைச்சு விட்டுட்டேன்.
ஆம்புலன்ஸ் இல்ல இது. அப்படிதான் கேட்பேன். <laughs>
வீர வணக்கம் என்ன இஞ்சால பனை குட்டி கடத்தியவர் யாழில் கைது.
ஆ, கடத்தல் செய்றாங்க.
கூடெல்லாம் கொடுத்தக்கூடாது, கொடுத்தக்கூடாது.
என்ன மாரி அர்ஜுனான்னு ஐயாண்ட விளக்கங்கள் என்ன?
ஓ, அவர் தன் கன்னியுரையில் போய் ஒரு ஒரு வீர வணக்கம் சொன்னால் தனியாக ஒன்று சொல்லணும்.
தண்டை. ஆ, அது இப்ப
இப்போ இதை சொல்லக்கூடாது. பேப்பர் கண்ணோட்டுறதுலாம் அர்ஜுனா ஐயா பற்றி சொல்லலாம், அது கணக்க சொல்லணும்.
ம். அப்ப நேரம் இல்ல.
ஒரு 10 நிமிஷம் போகணும் உங்களுக்கு.
நேரம் இல்ல எங்களுக்கு.
ஓ, அப்போ இதில் சொல்லி ஒன்று இருக்கக்கூடாது. இது அவரை பேப்பர் வாங்கி கேட்க பேப்பர் கண்ணோட்டத்துலேயே போடணும்.
ம், ம், ம்.
அது சிரிச்சோன்னு தான் இருக்கிறேன்.
ம்.
விளையாட்டு எல்லாம்.
ம்.
வடக்கில் தொழில் முனைவோருக்கான வாய்ப்புகளை ஆராயுங்கள். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் பிரதிநிதிகளிடம் ஆளுநர்.
ம்.
32 மதுபான சாலை அனுமதி வடக்குக்கு ரணிலால் வழங்கப்பட்டன. கொலை செய்திருக்கிறேன் வடக்கு மக்களை.
16
கிளிநொச்சி 16. அண்டைக்கு போய் பார்த்தேன், நீ என்ன நீ அங்காலே இஞ்சாலே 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 இந்த கண்ணு இங்க பார், யாழ்ப்பாணத்திலே 5, கிளிநொச்சியில 16.
சொன்னா நீங்கள் நம்புறீங்க இல்ல. வேணும்னா காட்டுறேன் உங்களுக்கு கொண்டு. ம்.
இவர் மட்டும் கொடுத்தது. அதுக்கு முதலும் கிடந்திருக்கும் தானே.
ஓ! இருந்தது.
அம்மாடா பெருமானே.
<laughs>
ராத்திரி அவர் நேற்று பாராளுமன்றத்தில் கேட்டவையாம், பின்னிடம் தான் வெளியிடுறேன்னு சொன்னவங்களாம்.
ஆ. என்னது?
இரவு இந்த பேர் விவரங்கள் இந்த எத்தனை எத்தனை வாரம் யார் கொடுத்ததுண்டு இரவு வெளியிட்டாங்க.
யாருக்கு? ம். <laughs>
மிச்சம் பேருந்து வாதிச்சு பேருந்து மக்களுக்கு சொல்லுவோமா?
ம்.
பரமேஸ்வரம் மலர் வெளியீடு பல்கலைக்கழகத்தில் சேர்வன் ராமநாதனின் 94வது குருபூசை நாளை.
ம். ம்.
உலக வங்கி பணிப்பாளருடன் ஜனாதிபதி அனுர சந்திப்பு. பெரிய சிமாட்டா தான் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க உலக வங்கிக்கார மத்திய.
வேற தனியே தான். தனியே தான்.
அதுதான் பிரச்சனை. சிங்கிளா தான் வரும்.
சிங்கிளா தான் வரும்.
அப்படிதான் தெரியுதாப்பா. என்ன கரைச்ச முந்தைய ஒரு பட்டாளம் பின்னால போகும்.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
என்ன வெளிநாடு போறோம்னா 50 போகும் பின்னாலே.
ம், ம்.
சீரற்ற காலநிலை காரணமாக 100க்கும் மேற்பட்ட கால்நடைகள் உயிரிழப்பு. அது கவலைக்குரிய விஷயம்.
ஐயோ!
இந்தியாவில் ரூபிக்ஸ் கியூப்களில் ஜனாதிபதியின் உருவப்படம்.
ம், ம்.
11 வயது சிறுவன் உலக சாதனை. எங்கண்ட படிக்கிற வடக்குறவங்க இப்படியெல்லாம் செய்துக்கிறாங்களே என்ன?
ஷோ!
புதுப்பிக்கத்தக்க மின் திட்டங்கள் சமர்ப்பிக்கப்பட்டது ஆய்வறிக்கை. இராணுவ புலனாய்வு பணிப்பாளர் அதிரடி இடமாற்றம்.
ஆ, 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 ஆ.
இராணுவ புலனாய்வு, நீ என்ன இதை பார்த்துட்டு இருக்கிறியே?
இல்ல அது அனு அந்த இத போட்டுருக்காங்க.
போட்டுக்கிறாங்க.
ம், ம்.
இராணுவ புலனாய்வு பணிப்பாளர் அதிரடி மாற்றம், பொலிசு பெரியாள் மாற்றம், எல்லாம் எல்லாத்திலையும் மாற்றங்கள் நடக்குது.
நிறைய பேர சேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
மாற்றத்துக்கான அரசு தானே, அப்போ மாற்றம் தானே வேணும் இல்லையே?
ம், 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 ம்.
எல்லாத்தையும் மாற்றி போட்டு இந்த ஒரு நிலைக்கு வருவோம்.
ம்.
அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பே இல்லை. மழை விட்டுட்டு என்ன நாங்கள் அன்றைக்கு சொன்னாங்க, நாங்கள் சொன்ன போட்டுக்கூடாது.
ம், ம். ம்.
ஓடும் ரயிலில் செல்வி சுற்றுலா பயணி படுகாயம். படுகாயம் இல்லை, விழுந்தார். கேட்டு ரெண்டு செல்வி எடுத்தா
அதுதானே பாருங்களேன். விழுந்துட்டா கூட எல்லையெல்லாம் நடந்திருக்குது. வாய்ப்புன்னு போட்டுருக்காங்க.
அரிசிக்கோ எது வாய்ப்பு?
தட்டுப்பாடு.
வாய்ப்பு இருக்கு, ஏற்பட வாய்ப்பு.
ம், ம். எஸ்.
நான் வாய்ப்பு இல்லை என்று சொன்னேன்.
எஸ்.
எனக்கு அதே சிந்தனை, என்ன கிளிநொச்சியில் மழை விட்டுட்டு எல்லாம் விளையுதுண்டு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு.
<laughs> ம், ம், ம்.
ஆள் விட்டு போ கரைச்சல் வரும்போது அவங்களுக்கு என்ன இறக்குமதி செய்வாங்க.
ஆனா இறக்குமதி செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் விடுவோமே.
ம், ம், ம்.
இந்த சமூக ஊடகங்களில் இனவாதம் தூண்டும் மொட்டுக்காட்சி சுட்டிக்காட்டிய அமைச்சர் நலிந்த
ம். நேற்று புடிச்ச ஆதாரத்தோட சொல்லி விட்டாங்க புடிச்சு.
மொட்டு காட்சி.
சிலிண்டர்ல இருந்த ஆட்கள்லாம் நீங்க செய்றீங்க. மொட்டுல இருந்த ஆட்கள்லாம் நீங்க செய்றீங்க.
எல்லாம் குறிச்சு குறிச்சு சொல்லி விட்டாங்க இவங்க.
புடிக்கிறாங்களா என்ன சிஐடி மாரி?
இல்லை, இது இனவாதம் ஒன்று இல்லை, தாங்கள் அரசாங்கத்துக்கு வரணும் என்ற ஒரு ஆசையில் செய்கிறாங்க.
ம், ம்.
இனவாதம் உங்களுக்கு என்னது, இனவாதத்தை என்ன ரெண்டு யோசிப்பாங்க.
ம்.
இப்படி செய்தால் இந்த அரசாங்கத்தை குழப்பி இவங்கள் திருத்தின மாதிரி இவங்களை திருத்தினா தாங்கள் வந்துருக்கலாம்னு யோசிக்கிறது. அப்படியோ என்ன இனவாதம்?
அப்படி இருக்கும். ம்.
ஒன்றும் இல்லை. நேற்று பாராளுமன்றத்தில் பார்த்தா என்ன ஒன்றும் காண.
அவர் சொல்றார் வந்து நீங்கள் இப்படி இனவாதம் பேசிக்கொண்டு திரிஞ்சீங்க என்றால், இப்போ இலங்கையில வந்து சட்டங்கள் இருக்குதானே, அது வந்து பெருசா அந்த பாரிய அளவுல பாயிரும் இல்லையா?
ஓ இல்லை.
நீங்க எப்படி காய்ச்சிங்கன்னா நாங்கள் புது சட்டத்தை உருவாக்கி பிடிப்போம்.
ஐயோ, பயங்கரவாத சட்டத்தை நீக்காம இந்த வில்லங்க சட்டங்கள் வந்துடும். என்ன கவனமாயிரும் உங்களால எல்லாருக்கும் பிரச்சனை ஐயா.
கவனம். ம். <laughs> பிரச்சனை வரப்போகுது.
டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தரவரிசை 3 புள்ளிகளை இழந்த நியூசிலாந்து.
ஆ.
மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்தி தொடரை சமன் செய்த பங்களாதேஷ்.
விளையாட்டு செய்திகள்.
ரூபா 2.63 கோடிக்கு ஏலம் போன பிராட்மேன் தொப்பி.
எல்லாம் விலைக்கு வித்துருக்காங்களா என்ன? ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா கிரிக்கெட் ஜாம்பவான் சர் டான் பிராட்மேன்.
ம்.
அவங்க அதுக்கெல்லாம் எவ்வளோ பொறுமதி என்ன?
எங்க உடுப்புகள் எல்லாம் இப்போ முருகன் உடுப்பு எல்லாம் வச்சிருந்தா மியூசியத்தில் ஒன்று வச்சு விட்டா சரி, கொஞ்சம் காலத்துல எல்லாம் போகும்.
எங்களை மியூசியம் எங்கள்ட 10 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் கழிப்போம்.
<laughs>
இந்தியா ஆஸ்திரேலியா பிங்க் பந்து போட்டி சவாலானது.
ம்.
ஸ்டீவ் ஸ்மித் சொல்லிக்கிறேன்.
சுமித் சொல்லியிருக்கிறாரா?
வடக்கில் ஒரு சட்டம், தெற்கில் ஒரு சட்டம், தயாசிறி கண்டனம்.
ஏன் எங்க சட்டம் எங்க சட்டம் போதும் பார்ப்போம்.
ம். பார்ப்போம்.
யாழில் டெங்கு தீவிரம். இன்றைய வைத்தீஸ்வரன் கேதீஸ்வரன் ஐயான்னு சொல்லிக்கிறார்.
ம்.
நோய்கள் எல்லாம் வரும், நீரால் இந்த மழை பிரச்சனையால் 3 விதமான நோய்கள் வரும், வயிற்றோட்டங்கள் வரும், தோல் பிரச்சனை வரும், மற்றது இதுவள் என்ன தொற்று நோய்கள் வரும், கவனமாயிருங்கோ என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்.
ஆ, ஆ, ஆ.
சதோஷா ஊடாக தேங்காய் விற்பனை. பார்த்தியோ 130 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என்ன வத்த உணவு பாதுகாப்பு சொல்லியிருக்கிறேன்.
இனி அப்ப
200 ரூபாய்க்கு மேலே இல்லை போட்டுது.
சதோஷ பண்ணி இப்ப லைன்ல நிக்க போறாங்களா?
லைனில் நிற்க போகிறாங்க தேங்காய்க்கு. யாழில் டெங்கு தீவிரம், தற்பாதுகாப்புக்காக துப்பாக்கி வழங்க அமைச்சு தீர்மானம். இது கொடுத்தா பிரச்சனையாக இது தற்பாதுகாப்பு கண்டு போட்டு கோபம் வந்து ஒன்று சுட்டு விட்டா கோவக்காரனுக்கு கொடுத்து விட்டா பிரச்சனையா அப்புறம் கோவக்காரருக்கு என்ன?
ம், ம். பிரச்சனையா போயிரும் என்ன?
ஓ காட்டாவுளே யாழுக்கு வருகை தர உள்ள எனக்கு தந்தாலே நான் வந்து மீறி சுட்டு விட்டு விட்டுருவானா என்ன வந்து.
ம். ம், ம்.
யாழுக்கு வருகை தர உள்ள இந்திய முதலீட்டாளர்கள்
வாவ்! நான் சொன்னேன்.
யாழ்ப்பாணம் பெற நாங்கள் நீ என்ன கூப்பிட்ட நீ இல்லை என்ன.
ம், ம், ம். ம், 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 ம்.
கலைத்தூது கலிதத்தில் அரங்க வலைகள் நூல் வெளியீடு. கடமைக்கு இடையூறு கைதான இருவர் பிணையில். கடமைக்கு அது இந்த இஞ்சி நடந்தது எங்க கரணவாய் பருத்தித்துறை கற்கோவளம்.
ஓ!
அங்கே ஜிஎஸ் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிக்கிறா. அப்போ ஜனங்கள் போய் கொஞ்சம் பெருசாக கதைச்சு சிக்கல் பட அவ எங்களோட கடமைக்கு இவை அவதூறு விளைவிக்கணும்னு சொல்லி சொல்லி அந்த அவ்வளோ பேரையும் பிடிச்சி கொண்டு விடாங்க. பிடிச்சி நேற்று பின்னிடம் பிணையில் விட்டாச்சு. அவங்க எங்கள்ட அர்ச்சுனா டாக்டர் செய்த விளையாட்டிலே முழுக்களையும் வீடியோ பண்ணி வச்சுட்டாங்க.
வீடியோ.
அவற்றை வழியிலான் போயிருக்கிறாங்க போல எல்லாம் வீடியோ பண்ணி அவன் சொல்லிக்கிறான் இங்கே வீடியோ ஆடுறான், இங்கே பாருங்க ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறது இருக்கா பாருங்கன்னா அவ மேசைக்கு மேலே காலை நோண்டி காலை ஆட்டி ஒன்று இருக்கா ஒரு பொம்பளை கிராம சோதர். அதில் இருந்தோன்னா கதை சொல்கிறோம், அதையும் காட்டுறாங்க. அப்போ பெரிய கணக்கை வச்சிருக்கிறோம் எல்லாம் காட்டுறோம்னு சொல்கிறாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. இப்போ அவைய பிணையில விட்டாச்சு.
இப்ப இழுத்தா
எங்கண்ண மணிவண்ணன் ஐயா தான் போய் பிணை எடுத்துக்கிறார். அவைய மணிவண்ணன் ஐயாவுக்கு காலில் அவ்வளோ குறையாதுகள், நீங்கள் தான் ஐயா வேணும் எங்களுக்கு, நீங்கள் இப்படியானாக்கள் தான் வேணும் என்றெல்லாம் பெரிய பிரச்சாரங்கள் நடந்தது.
ஆ. ம். ஆ.
ஓ ராஜேஸ்வரி அம்மன் ஆலய வழிபாட்டில் ஆளுநர் கட்டளை தரப்படும். இட பலாலியில ராஜேஸ்வரி அம்மன் இது நடந்திருக்கு.
ஆ.
எங்களுக்கு நடந்த அப்புறம் தான் தெரியுது என்ன.
<laughs>
அங்கே போயிருக்கணும் பலாலியில் விட்டதில்லை, ஆளுநராக தான் போயிருக்கிறார்.
ஆ, ஆ. எங்களுக்கு என்னன்னா மைக் கொண்டு எடுத்துக்கொண்டு நாங்கள் இந்த இடங்கள்லாம் கொண்டு எக்ஸ்ப்ளோர் பண்றோம்.
அவர் போய் மைக் வரட்டும், மைக் வரட்டும், மைக் வருது தானே எங்களுக்கு என்ன வரட்டும், வந்து கொண்டு இருக்குது.
மைக் வரட்டுக்குமா? ஓ! ஓ! வந்து கொண்டு இருக்குது. என்ன ஒரு கொஞ்ச நாள்ல வந்துரும்.
ஆளுநர் ஐயா நல்ல பக்தன் தானே போயிருக்கிறார்.
ம்.
கடற்தொழிலாளர்களை அழைத்து வருமாறு கோரிக்கை. கைதான 18 மீனவர்கள் மறியலில். இது இது திருடப்பட்ட சொத்துக்களை மீட்க புதிய சட்டமூலங்கள்.
ம்.
நீதி அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. எங்க திருடப்பட்டதாம் சொத்துக்களை? அது அரசு சொத்துக்களை அதை பேசி பார்ப்போம் என்ன.
ம்.
பேச்சாளர்களை அல்ல செயல் வீரர்களையே மக்கள் எதிர்பார்க்கின்றனர். நாமல் ராஜபக்ச சபையில் தெரிவு. சொல்லிக்கிறார் என்ன.
ம். செய்யுங்க. செய்து காட்டுங்கண்டு.
காட்டுங்க. யாழில் 188 கிலோ கஞ்சா மீட்பு இப்பவும் வருது.
ம்.
வருமான வரி கணக்கு கவனமா இருங்கோ. வருமான வரி கணக்கு காலக்கெடு நீடிப்பு.
ஆ.
எல்லாம் நீடிப்பு, எல்லாம் என்ன நடக்க போகுது. இந்தியாவில் பாரதம் செய்திகள். பிரபல சீரியல் நடிகர் நேர்த்தன் திடீர் மரணம். தெரியும் எனக்கு, வேறு கண்டிருக்கிறேன்.
நானும் கண்டிருக்கிறேன்.
அதிர்ச்சியில் திரையுலகம். என்ன எல்லாம் புற்றுநோயாம எடுத்து வந்த என்ன இவர் புற்றுநோய் பாதிக்கப்பட்ட என்ன?
புற்றுநோய். கேன்சர்.
காசா எல்லையில் இஸ்ரேல் தாக்குதல், 4 குழந்தைகள் உயிரிழப்பு.
திரும்பியும் அடி விழுத.
அவன் சரி வராது.
ம்.
நாங்கள் ஒருக்கா போய் தன்னிரோம் கூட பாப்போம்.
ம்.
ஜூன் ஷுக் யோல் பதவி விலக வேண்டும், அரசியல் எழுச்சி கண்டது தென்கொரியா.
நேற்று போயிட்டாங்க எங்கண்ட ஆக்கள். நாங்கள் தானே ஆரம்பிச்சு விட்டது.
ஆரம்பிச்சு வச்சது போறாங்க.
இலங்கை பார்லமெண்ட் முற்றுகையிட்டாக்கள்ல நாங்கள் தானே. அதை பார்த்து இப்போ எல்லாம் உலக நாடுகள் எல்லாம் அப்படித்தான் செய்யுது.
அங்கே விட்டாங்க.
போயிட்டாங்க பார்லிமெண்ட்டுக்கு நேற்று.
ஓ துக்கடவுளே, சுப்பார் சொன்ன
போனோன்னா அந்த ஆள் சட்டம் கொண்டு வந்ததை இப்போ இது இது செய்தார். பிறகு இப்போ திரும்ப தொடங்கி இருக்கிறாங்க அவரை பதவியில் சொல்லி.
விலக சொல்லி விலத்தி போட்டு தான் விடுவாங்க போட.
<laughs>
கனிமம் பொருட்கள் ஏற்றுமதிக்கு தடை, அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்த சீனா.
ம்.
ரெண்டும் இப்படி நிற்குது.
<laughs> அவங்கள அப்படிதான்.
அமெரிக்காவை உலுக்கும் புதிய வைரஸ் பரவல், எச்சரிக்கும் உலக சுகாதார ஸ்தாபனம்.
ம்.
என்னடா கொரோனா வருதோ?
எல்லாமே
குற்றங்கம்மை வைரஸை தொடர்ந்து என்ன ப்ளீடிங் ஐ வைரஸ் என்ற நோய். என்ன கரைச்சலடா. ஆப்பிரிக்காலாம் துவங்கி தான் இந்தியாவில் பெற்றும் என்ன கவனமாக இருக்கணும்.
அமெரிக்காவில் தெரியும் தானே உங்களுக்கு, கண்டது கடையிலையும் சாப்பிட்றது
அப்புறம் அமெரிக்கா சீனா அப்படி, அமெரிக்கா அப்படி.
இப்படித்தான் எல்லாம்.
புகான் ஆய்வகத்திலிருந்து கோவிட் கசிவு, 2 வருட விசாரணையின் பின் அறிக்கை.
ம்.
கோவிட் தொற்று நோய் தான் உலக பேரழிவுக்கு உட்படுத்தி உப்பா கண்டுபிடிச்சிக்கிறாங்களோ அங்கே புகான் ஆய்வகத்திலிருந்து தான் வெளியேறினாங்க.
ம். ம். ம்.
இது என்னடா இது?
எல்லாம் பொல்லாத கெமிக்கல் எல்லாம் வெளியேறுது என்ன
அப்போ ஆறால அழிவு.
எங்களால் சும்மா ஆராய்ச்சி பண்ண போய்
அதிகரித்தது ஏற்றுமதி, சுங்கத் தரவுகளில் தகவல்
அதான் எங்களுக்கு வேணும்.
வேணும். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஹிருணிகா விடுதலை அப்பவும் விட்டாச்சு.
ம்.
வீதி சீர்மின்மையால் விவசாயிகள் அவதி. நெடுங்குளம் முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் கமநல சேவை நிலையம் அங்காலே நெடுங்குளம்.
ம்.
கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் சிறுவர் அபிவிருத்தி குழு கூட்டம். அண்டைக்கு நீராடி பிள்ளையாருக்கு போனோமல்லோ அந்த ரோடு தான் அது கொக்கு தொடுவாய்.
ஓ ஓ. ஆ ஆ ஆ குதிரையா?
கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் அந்த நீராடி பிள்ளையாரையும் போடணும் நாங்களே என்ன கண்ணங்க வச்சு கொண்டு இருக்கிறோம் எல்லாம்.
ஓ ஓ காய்ச்சல் வந்துடும்.
கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் சிறுவர் அபிவிருத்தி குழு கூட்டம் அது நடந்த நினைவு தின கூட்டம். புளியம் பொக்கணையில் இடம்பெற்ற நடமாடும் சேவை.
ம்.
அதுக்காக ஒரு கமநல இதுகள் செய்திருக்கணும்.
ம்.
ஜாலில் கைதான இந்திய மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுங்கள். புதுச்சேரி முதலமைச்சர் ஜெய்சங்கருக்கு கருத்து கடிதம்.
ம்.
அது என்ன செய்யறது? ரயில் மோதுண்டு ரயில் ஊழியர் மரணம். தெரிஞ்சு தெரிஞ்சோனும் வந்து இவங்க கடலுக்கு உள்ளறாங்க. இங்கே ரயிலில் மோதுண்டு ரயில் ஊழியரே ரோட்டு சைடில் நின்றுட்டு கையை காட்டி விட்டார், கையை தட்டி விட்டுருவோம்.
கையை காட்டி <laughs>
58 பேர் எங்க 2 வருஷம் முன்னாடி கண்டியிலையோ.
கண்டியில் நடந்திருக்கு என்ன?
ஐயையோ, எக்ஸ்பிரஸ் போயதும் வந்தபோது தேநீர் அருந்துவதற்காக ரயில் நிலையத்தின் சிற்றுண்டி சாலைக்கு சென்று கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் மற்றொரு ரயில் பாதைக்கு மாறிய போது ரயில் ஊழியரே இந்த நிலைமைண்டா அப்போ நாமல் என்னப்பா?
தேத்தனை குடிக்க போய்.
தேத்தனை குடிக்கிறதுக்கு 58 வயது பாவம், இன்னும் 2 வயது கிடக்குது பெஞ்சனுக்கு சந்தோஷமா வீட்டை இருக்கிறதுக்கு கொடுத்து வைக்க. கொடிகாமத்தில் மின்கம்பத்துடன் மோதி வாகனம் விபத்து. ஒற்றே கொஞ்சம் வேளாண்கள் என்ன போய் சும்மா மின்கம்பங்களையும் விடுறையில புளிய மரங்கள் விடுறையில எல்லாத்தையும் போய் முட்டுறது.
ம்.
அது ரோட்டுக்கு அருகிலாம் கிடக்கு, ரோட்டால போகிற இல்லை. என்ன நடக்குதுங்க?
ம்.
போலீஸ் காவலிலிருந்து தப்பிய சந்தேக நபர் கைது. இனி தப்பு வேலைகள் எல்லாம் சரி வராது.
புடியான்.
அந்த முந்தி எங்கண்ட மாதிரி மணந்து பிடிச்சிடுவாங்க, கவனம்.
ம்.
மெண்டிஸ் நிறுவனத்தின் மதுபான உற்பத்தி உரிமம் இடைநிறுத்தம். ரைட். சுற்றுலா பயணிகளின் வருகையில் அதிகரிப்பு.
ம்.
அது இனி வருந்தானே அதிகரிப்பு என்ன எல்லாம் முடிஞ்சுது செய்தி.
ம். இந்த ம்.
அஞ்சு பெரிசாடுது. வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில் அமைதியின்மை ஏற்படுத்த இடமளிக்கப்பட மாட்டாது.
பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
பாதுகாப்பு அமைச்சு கொஞ்சம் கட்டுமையாக தான் நிற்கிறாரு என்ன?
மக்கள் தெரியும் தானே.
ஓ, அவன் ஒரு மாதிரி பத்திரம் இப்படி காட்டி கதைக்கிற மாதிரி தான் கிடக்கு.
ஓ! சும்மா இருக்கணும்.
Very careful.
Very careful, be careful.
I am bad man மாதிரி.
I am bad man தான் இருக்காரு. பாதுகாப்பு போய்.
என்ன பற்றி தெரியல. என்ன நல்லவனா இருக்கிறேன்னு சீண்டி பார்க்க சீண்டிடாத நொந்துடுவேன், தாங்க மாட்டேன்.
சீண்டி பார்க்க சீண்டி பார்க்குறாங்க. தாங்க தாங்க மாட்டீங்க.
பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலு ஆள் ஆள் நீட்டாக தான் வந்தது. அந்த யாழ்ப்பாணத்தில் பார்த்தா சும்மா ஒரு ஓ அதே அப்படி அந்த முந்தைய பாதுகாப்பு ஆக்களெல்லாம் பற்றி இதாக வருவாங்க.
வருவார். அவரும் அனுரா மாதிரி தான் வருவார். சிங்கிளா தான் வருவார். பாதுகாப்புக்கு எதுக்கப்பா பாதுகாப்பு?
அதுதானே என்ன அவருக்கு என் பாதுகாப்பு.
அதானே.
சரி, முடிஞ்சது செய்திகள்.
ம்.
நாங்கள் இனி
ஆசிரியர் தலைங்க.
ஆசிய தலங்கத்துக்கு வருவோம்.
ஆசிரியர் பார்ப்போம் என்ன?
அறிஞற்ற கருத்தை பார்ப்போம். செயல்களை பற்றி யோசிப்பதிலேயே நேரத்தை செலவழிக்காமல் செயலை செய்வதில் நேரத்தை அதிகரித்தால் பயன் கிடைக்கும்.
ம்.
நான் அதை செய்ய போறேன், இதை செய்யணும், அங்கே போகணும்னு யோசிச்சோண்டு இருக்கிற விட்டுட்டு இறங்கணும், செயலில் இறங்கணும்.
இறங்கணும்.
செயல் வீரனாக இருங்கோ, பேச்சு வீரனாக இருக்காதே.
அதான் கதைச்சு கொண்டு வந்து பிரியோசனம்.
கதை சொன்னது ஒற்று விரியோகம் இல்லை. வீதிகளில் ஏற்படும் உடைவுகளை உடனடியாக செப்பனிடுங்கள். இதுக்கு தான் அந்த கதை. அந்த அந்த அறிஞர் கருத்து
அந்த கதை தான் நாங்களே நேற்று முந்தின நாள் கதைச்ச மாதிரி கிடக்கப்பா.
கதைச்சுறாங்க. நாங்கள் கதைக்கு தானே வருது. வேறு என்ன?
அந்த ரோட்டில் அதில் குப்பையெல்லாம் போடுறாங்க.
ஓ குப்பை நான் ராத்திரி உனக்கு ஃபோனில் சொன்னேன்.
இடைஞ்செல்லாம் கிடக்கு.
அங்கே குப்பை உடைஞ்சிடாக்கு குப்பைகள் போடுறாங்களோ, ஒரு வீடியோ எடுத்து போடுறோம்டான்ட்டு ராத்திரி 10 மணி இருக்கும் தெரியும் உள்ள நான் கதை கேட்க.
கதைக்க இந்த அன்னைக்கு வருது.
இது என்ன இது? அப்போ அந்த அலைவரிசை திரும்பி திரும்பி அங்கே போதும்.
ஆ.
வடமாகாணத்தில் பிரதான வீதிகள் உட்பட பெரும்பாலான வீதிகள் காபட் வீதிகளாக அமைக்கப்பட்டுள்ளன.
ம்.
குறித்த வீதிகள் அமைக்கப்படுவதற்கு முன்னதாக இருந்த வீதிகளின் அவலத்தை சொல்லி மாலா. குன்றும் குழியுமாக இருந்த வீதியில் வாகனங்கள் ஏறி விழுந்து எழுந்து பயணிக்கும் போதெல்லாம் வாகனங்களும் பழுதாகி அதில் பயணிப்போரும் பாதிப்புக்குள்ளாகினர்.
அவங்களும் பழுதாகிறதா?
அதுவும் பழுதாகதான் இருந்தும்
ம்.
கல் கல் கல்.
என்னது? இருந்தும் கள் பெற்ற பெருவாழ்வு. அது பழமொழி. நான் கல்ல போட்டுட்டார மாதிரி.
அப்பா ம். <laughs>
இருந்தும் கள் பெற்ற பெருவாழ்வு போல எங்கள் வீதிகளுக்கு பெருவாழ்வு கிடைத்தது. அது ஒன்று நடந்தது.
ம்.
என்ன சும்மா வீதியில ஆனா உண்டு வீதியில போட்டு விட்டுட்டு இந்த காணத்தான் செய்யாம விட்டுட்டாங்க சைடில்.
ம், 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 ம். சைட்ல எல்லாம் போக போக.
அதால அந்த வெள்ளங்கள் வந்தா இல்லாட்டி அந்த அந்த ரோட்டு மதிப்பில்லாம போச்சு இல்லையே.
ம், ம். சரி.
நீர் வடிகால் அமைப்பு இல்லாது. ஆம், வடக்கு கிழக்கு மாகாணம் முழுமையிலும் காபட் வீதிகள் சிறப்பாக அமைக்கப்பட்டன. இருந்து நம்மிடம் பெரும் பஞ்சமாக இருக்கின்ற திட்டமிடலும் நிதியின்மையின் காரணமாக காபட் வீதி அமைத்த பின்பு குடிதண்ணீர் விநியோகத்துக்கான குழாய்கள் வீதியோரமாக நிலத்தடியில் பொருத்தப்படுகிறது.
ம்.
இவ்வளவு காலமாக தான் பொருத்துவாங்களா?
ம், ம்.
இதன் போது அற்றுமந்த காபட் வீதிகள் வெட்டுகின்ற துப்பாக்கிய நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. அதையும் வெட்டுறாங்க.
இது என்னடா முதல்ல நாங்கள் பிளான் பண்ணணும். பிளான் பண்ணாம செய்து போட்டு.
திட்டமிடல் இல்லை என்ன? அவ்வாறு வெட்டப்பட்ட காபட் வீதிகள் மீளவும் புனரமைப்பு செய்யப்படுகின்றாயினும் அகிது ஏலவே இருந்த காபட் வீதியின் தரத்துக்கு அமையாதிருப்பது மிகுந்த மனக்கவலை. அது அது சைனாக்காரனுடையது, அவன் மெகா தானே.
அது இல்ல. ஏதோ சைனா இல்ல என்னண்டாலும்
என்னென்றாலும் புதுசா வந்ததை பேருந்து பழுதாக்குன்னா அது பேருந்து புலதான்.
அப்படி அப்படி இருக்காது. ஒரே இதுல அந்த லேயர் ஒட்டி அப்படி செய்திருக்கும்.
ஓ செய்ததுக்கும் போட்டால் சரி வேற
இடையில வெட்டி போட்டு திரும்ப போட்டா குண்டும் குழியுமா தான் இருக்கும். அதால மற்ற போக கவனம் வரைக்கும் சறுக்கி விழுந்துரும்.
சறுக்கி விழுத்துரும். ஓ அது இந்த அருவொளியெல்லாம் வட்டி வட்டி வச்சுக்கிறாங்களா, அது கவனம்.
சைட்டால விட்டு விட்டீங்கன்னா. ஓ! கவனம்.
அந்த ஏனைய வீதி பெரிய பிரச்சனை.
ம்.
இரவேல நாங்கள் காப்பீடு வீதி என்று அருகால ஓடின்றது பொத்துன்னு விழுந்தோடும் போது இந்த ஆனோர பக்கம் அவரது அந்த பிறந்த அதுல எல்லாம் வெட்டி விட்டு இருக்கிறாரு.
கவனம். ஓ! பிரச்சனை இருக்கு.
அது பெரிய கவனமாக இருக்கும்.
ம். ம்.
எது எவ்வாறாயினும் எங்களின் வீதிகளை பாதுகாப்பது மிகவும் அவசியம். அது எங்களின் தார்மீக கடமை.
ம். கடமை.
ஓ இருந்தும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பெய்த கடும் மழை வெள்ளம் காரணமாக காபட் வீதிகள் சிலவற்றில் உடைவுகள் ஏற்பட்டுள்ளன வெள்ளத்தாலே.
ம்.
இவ்வாறு உடைவுகள் ஏற்படுவதற்கு காபட் வீதி அமைப்பதில் இருந்த கவனக்குறைவும் தொழில்நுட்ப பலவீனமுமே காரணம் எனலாம்.
ம்.
இவ்வாறாயினும் காபட் வீதியில் ஏற்பட்டுள்ள சிறு உடைவுகளை உடனடியாக செப்பனிட வேண்டும். உடனடியாக இதை நாம் செய்ய தாமதிப்போமாயின் குறித்த சிறு உடைவு வீதி முழுவதும் பழுதடையும். சின்ன சின்ன உடைஞ்சு தள்ளி தள்ளி அங்கே எல்லாம் போய் முடிஞ்சிடும்.
போயிரும்.
எனவே வீதிகள் மற்றும் தெருக்களுடன் சம்பந்தப்பட்ட அரசு அமைப்புகள் வீதி கண்காணிப்பு பணியை உடனடியாக மேற்கொண்டு வீதிகளில் ஏற்பட்டுள்ள வெடிப்புகளை குழிகளை சீர் செய்ய வேண்டும்.
ம். ம்.
இது தவிர கடும் மழை காரணமாக வெள்ளம் வாரடித்து ஓடிய போது வீதிகளின் இரு மருங்கிலும் உள்ள மண் அணை அரித்துச் செல்வதால் வீதிகளின் ஓரங்களில் உடையக்கூடிய நிலைமை இருப்பதும் அவதானிக்கப்பட்டுள்ளது.
ம். ம்.
கட்ட பிரச்சனை இந்த முந்தைய இந்த ரோட்டுக்காரருக்கெல்லாம் புல் நடுறவங்க என்ன கணக்க ஒன்றெல்லாம் பிரச்சனையை விட்டுட்டாங்க.
ம்.
ஆக இது விடயத்திலும் செப்பனிடல் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு அனைத்து வீதிகளையும் பாதுகாத்து மிகவும் அவசியமாகிய போக்குவரத்து பாதைகளை பராமரிக்க வேண்டும். முக்கியம்.
இது விடயத்தில் வீதி உடைவுகள் பற்றி தகவல்களை பொதுமக்களிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற செயற்திட்டத்தையும் வீதி அமைப்புகள் செய்வது உத்தமமாகும்.
ம்.
பொதுமக்கள்கிட்ட சொன்னால் எங்கெங்கு பிரச்சனை நடக்குன்னு சொல்லுவினோம் இல்லையே.
கட்டையா?
இந்த வீதிகள் பிரச்சனை இதுகள் விபத்துக்கும் ஒரு பிரச்சனையா இருக்கு. என்னன்னா எங்கண்ட பொடியங்களுக்கு அந்த 80 கிலோமீட்டருக்கு குறைய வராது, அந்த கை நிற்காது.
ம். குறையுது.
அந்த விதத்தெல்லாம் போடுறது. அப்போ நாங்கள் உடைவுகள் எல்லாம் காணாமல் போயினா உடைவுகளுக்கு விழுந்தாதான் விழுந்து அப்படி அந்த இங்கிலீஷ் படத்தில் போன மாதிரி தான் போகணும், வெல்டி அடித்து தான் போகணும்.
உடைஞ்சு போயிடும். பெல்ட் அடிக்கணும்.
அப்போ அதெல்லாம் கஷ்டம்.
ம்.
அப்போ நீங்கள் முதலே இதோட துவங்கி சொல்லி கிள்ளி செய்யணும். அப்போ ஆசிரியர்கிட்ட கருத்துக்களெல்லாம் நல்லா தான் கிடக்கு. நான் வேற வேற போய் கொண்டிருக்கு.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி கிடக்கு என்ன?
ஓ இப்போ நாடு அபிவிருத்தி செய்கிற அளவுக்கு வந்துட்டார். இப்போ ஆசிரியர் சொல்லி சொல்லி மெல்ல எங்க ஆளுநர்கிட்டையும் சொன்னால் நான் இதை அவர் செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம். <laughs> நம்பிக்கை இருக்குதானே?
அதனால இவர் விளையாட்டு நடக்குது.
நைஸா அடிச்சு அடிச்சு விடுறது.
ஓ அடிச்சு அடிச்சு விட்றோம். ஆண் பார்த்துட்டு மலைமுறியாரன்னு சொல்லி போட்டான்.
ஆ.
ஓட ஓட ஓடையாண்டு அவர் வெள்ளை அடிச்சு போட்டு சொல்லி விட்றான்.
அ.
என்ன டக்குன்னு யோசிப்பார், ஆராய்வு ஒன்று செய்வார், ஆராய்ச்சி ஒன்று செய்து இது செய்யத்தான் கொண்டு போட்டு அடிச்சு விட்டாருன்னா சரி.
ம், ம்.
இந்த நேற்று அங்கே ராஜேஸ்வரி அம்மன் கோயிலில் பூஜை செய்கிறேன், பூஜை போயிட்டேன் பலாரி அவர் தான் சொல்லி விட்டு வந்து சொன்னவங்க
வே வேலை நடக்கும். அந்த பார்த்தீங்களா? ஆ. ஆ, ஆ.
அப்படி நடக்குது.
ம்.
சரி, வேறு என்ன?
வேற என்ன வெளிக்கிடுவோம்.
அப்ப நாங்கள் இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
மற்ற நிறைய பேர் பார்க்கிறோம் என்ன?
நிறைய பேர் பார்க்கணும், அந்த சப்ஸ்கிரைப் பண்ற கூடவே இருக்கு, கொஞ்சம் பேர் பார்க்கணும்.
முருகண்ட கதைகளுக்கு தான் சனம் ஃபைட் பண்ணி கொண்டிருக்கிறான். ஆ. ஆ, ஆ, ஆ.
ஆனால் எல்லா யூடியூபரும் சொல்கிறோம், நாங்களும் ஒன்றும் சொல்கிறோம் இல்லை. இந்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பெல் அமத்துங்க, அப்படின்னா தான் இது சம்பந்தமான வீடியோக்கள் நீங்கள் பார்வையிட அதெல்லாம் வேண்டாம்.
சொல்றேன்ல. வந்தவங்க. ம்.
நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குறீங்கன்றது சந்தோஷம்.
நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்களான்? ம்.
பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை. நாங்கள் சொல்லாமலே இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
<laughs> சப்ஸ்கிரைப்
நாங்கள் சொல்கிறோம் இல்லை, உற்றுக்கா தான் சொல்லியிருக்கிறோம்.
ம்.
ஆனால் ஒவ்வொரு வீடியோக்கும் சொல்கிறோம், நாங்கள் சொல்ல இல்லை.
சொல்லு.
ஆனால் நிறைய பேர் இப்போ நாங்கள் 7000 இருக்கா மக்களுக்கு சந்திச்சாங்க, இப்போ 9000 கிட்ட வந்துட்டோம்.
இப்போ பார்த்தா 9,000த்துக்கிட்ட வந்துட்டுது. 10,000 நெருங்குறோம்.
என்ன வந்தோன்னா 10,000 நெருங்கி கொண்டு இருக்கிறோம்.
ஒருக்கா 10,000 வந்தோன்னே இத கேக்கு கேக்கு வெட்டுவோம்.
10,000 வந்தோன்னா நாங்கள் கேட்க விட்டுருவோம், பொதுமக்களுக்கு காட்டுவோம்.
என்ன?
மக்களுக்கு எங்கள்ட உறவுகளுக்கு சந்தோஷப்படணும்.
ம்.
உறவுகள் எங்களோட சேர்ந்து சந்தோஷத்தில் இணைந்திருக்கிறார்கள் எல்லாரும் சந்தோஷப்படணும்.
ஆ. கட்டாயம்.
ஓ அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் அதை செய்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் செய்து விட்டால் வேகமாக நாங்கள் கேட்க விட்டலாம் இல்லையே.
ம். கட்டாயம். மற்றது என்ன ஒரு ஆள் நேற்று வீடியோவில் பார்த்து தான் சொல்லியிருந்தார்.
எங்கள்கிட்ட இதோடையும் பார்க்குறதுக்கு
உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் வருது, உங்களுக்கு காசு வருமேனி எல்லாம் சொல்லியிருந்தார்.
வருமாண்டா மாதிரி ஒரு ஆள் சொல்லியிருந்தார், சின்ன நான் பொருள்கள் 20 நிமிஷத்துக்கு மேலே போட்டால் தான் காசு வருமா அப்படின்னு போட்டுருக்கோம்.
நல்லா எல்லாம் போட்டிருந்தார்.
எனக்கு தெரியாது.
இல்லை ரெண்டாயிரம் இப்படி எங்களை கண்காணிக்கிறாங்களே.
கண்காணிக்கிறாங்க. எங்களுக்கு இன்னும் ஒன்றும் வரையில்லை தானே, வந்தால் தான் எங்களுக்கும் அதனுடைய அனுபவங்கள் தெரியும்.
ஓ!
நாங்களும் இப்போ வளர்ந்து வரும் யூடியூபர்ஸ்ன்னு சொல்லாமே, வளர்ந்து வரும் கலைஞர்கள், வளர்ந்து வரும் கலைஞர்களாக இருக்கிறோம்.
அனுபவங்கள் தெரியும். யூடியூபர்ஸ். கலைஞர்கள். ம்.
பார்ப்போம், நாங்கள் உங்களுடைய ஆதரவோடு நாங்கள் முன்னேறோம். உங்களுடைய கருத்துக்களுக்கு, அனைவரினுடைய கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.
உங்களுடைய கருத்துக்களை பார்க்க சந்தோஷமாகவும் இருக்கு இல்லையே.
சந்தோஷமா இருக்குது. எல்லாத்துக்கும் பதிலளிக்க இல்லாத நிலைமையில இருக்குது.
பதிலளிக்கலாத நாங்கள் இப்படி அடிச்சு கொண்டே இருக்கிறார்கள்.
நான் அவ்வளோ அடிச்சு விட்றாங்க. இப்போ சும்மா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படியே அடித்தா பரவாயில்ல.
என்ன பரவாயில்ல, 10-15 வரி கிட்ட இல்லையா?
இது வரியால் அடிச்சுக்கிறாங்க.
இல்லை, சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ.
அப்படியே தொடருங்கோ, அப்படியே செய்யுங்கோ.
ம்.
ஆனால் வாசிக்கிறது முழுக்க வாசிக்கிறது நாங்கள் சந்தோஷமா இருக்குது.
ஓ.
எங்களை சந்தோஷப்படுத்துங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ,
நாங்கள் ரிப்ளை பண்ணாட்டியும் வேறு ஒரு ஆட்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க.
ரிப்ளை பண்ணுறாங்களோ.
பண்ணுறாங்க.
ஓ, எங்கள்கிட்ட விசுவாசி.
ம். ம். பண்ணுறாங்க. சரி, எங்களை என்ன கருத்துக்களை சொல்லிக்கலாம், அவங்களும் கருத்துக்களை சொல்லிக்கலாம், நாங்கள் அதை பற்றி கதைக்கலாம்.
கருத்து கதைக்கலாம் கதைக்கலாம். நல்ல விஷயம் செய்கிறார்கள்.
ம். ம்.
சரி, உறவுகளுக்கு நன்றிகளையும் கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம்.